அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எஸ்கே ஃபேமிலி ஆன்லைன் ஸ்டோர்ஸ் பற்றி தான் பார்க்குறோம். எஸ்கே மீனிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Sri Kalyani online stores private limited company இது, சரிங்களா? ஸோ இது வந்து விட்ரா எப்படி பண்ணுறது இதில் அப்படின்னு சொல்லி நாம போட்டிருப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி பிஸ்னஸ் பிளான்லாம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் நம்ம சேனலில் கிடைக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோவும் வந்து பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம வெற்றிப்பாதை டெலிகிராம் சேனல்லையும் நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. ஸோ நாம வந்து வீடியோ போட்டிருந்தோம், ஒரு 6 மணிக்கா, ஈவினிங் 6 மணிக்கா ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அந்த விட்ரா பண்ணுறது எப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம், ஓகேவா? அப்போ நான் விட்ரா பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் 2 ஹவர்ஸில் நமக்கு வந்து 8 மணி போல் நமக்கு வந்து எல்லாம் கிரெடிட் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நான் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துட்டேன். 400 ரூபா வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பேமெண்ட் எடுத்தாச்சுங்க. 3 நாள், நாலாவது நாள் இது, ஓகேவா? நாலாவது நாளில் நம்ம வந்து இந்தளவுக்கு வந்து வந்திருக்கு, பிரான்ஸில் வந்திருக்கு. Bronze பிளானில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் நிறையா 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், மினிமம் விட்ரா, சரிங்களா? ஸோ இன்னும் அடுத்தடுத்த பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து விட்ரால் 10 நாளைக்கு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க கம்பெனி. நம்ம வந்து விட்ரா எடுத்துக்கலாம், சரிங்களா? எல்லாமே தொடர்ந்து குரூப்பில் நம்ம கிட்ட ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே தொடர்ந்து கேட்டு வாங்க, ஓகேவா? நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐடி நம்பர் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, ஐடி நம்பர் தெரியலனா WhatsApp பண்ணுங்கள். என்னோடய WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், எல்லா சேனலுக்கு கீழேயும் கொடுத்துருக்கேன். WhatsApp பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் எடுத்ததை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதையும் நான் சொல்லிக் கொடுப்பேன். பேமெண்ட் அனுப்பிச்சிங்கன்னா இபின்னு அனுப்புவேன். அதை வச்சு நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஆக்டிவேட் ஆகிடும். சிம்பிளான விஷயம் தான், சரிங்களா? ஸோ ஈஸியாக எல்லாமே பண்ணிக்க முடியுங்க, ஈஸியாக சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் மட்டும் விட்ரா அப்படிலாம் கிடையாது. நான் நிறைய மக்கள் விட்ரா ப்ரூஃபை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், 5 குரூப் இருக்குது எஸ்கே ஃபேமிலி ஸ்டோர்ஸில் ஆன்லைன் ஜாப்பில் இந்த 5 குரூப் இருக்குது. 5 குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணவங்க மட்டும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து டெய்லி விட்ரா ப்ரூஃப் வந்து இதில் விட்ரா எடுத்தவங்களாம் வந்து போட்டுட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர் பேமெண்ட் இருக்கா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்ததெல்லாம் நான் இப்போ நானும் போட்டேன். ஸோ மக்களும் வந்து அவங்கவுங்க போட்டுட்ருக்காங்க. நிறைய பேமெண்ட் ப்ரூஃப் நீங்கள் இதில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் தாங்க இதில் அனுமதி. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் மட்டும் தான் அந்த லிங்க்லாம் போடுவோம், சரிங்களா? இப்போ நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி விட்ரா எடுத்திருக்காங்க. அவங்கவுங்க வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட 200 மெம்பர்ஸ் பக்கமாக விட்ரா எடுத்திருக்காங்க. ஒரு புது கம்பெனி தான், ஓகேங்களா? நிறைய மக்கள் வந்து விட்ரா எடுத்திருக்காங்க. அவங்க பேமெண்ட் ப்ரூஃப்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இது வந்து அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போனது. ஸோ இதுலேயே இன்னொன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிதி அக்கௌண்ட்டு அதுவும் போட்டிருக்காங்க இதுலேயே. ஸோ இதில் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்தது தான் போடணும். இந்த SK online stores பேமெண்ட்டில் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்தது தான் போடணும். ஸோ இதே நிதி அக்கௌண்ட்டு, ஓகேவா? நிதி அக்கௌண்ட்டுனா இதுதான் நிதி அக்கௌண்ட்டு, ஓகேவா? இதுதான் நிதி அக்கௌண்ட்டு. ஸோ நிதி அக்கௌண்ட்டில் வந்ததில் இதை போடணும். இதான் வந்து கம்பெனி ஓப்பன் பண்ணி தரக்கூடிய அக்கௌண்ட்டு. இதிலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இதுவும் நம்ம அக்கௌண்ட் தான். கம்பெனி நமக்கு நிதி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அக்கௌண்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1000 ரூபா விட்ரா கொடுத்தோம். 40% போக இங்கே பாருங்க 600 ரூபா கிரெடிட் ஆயிருக்கு, ஓகேவா? ஸோ இந்த அக்கௌண்ட்டு Bronze அக்கௌண்ட், இது பிரான்ஸில் தான் நான் விட்ரா கொடுத்துருந்தேன். ஸோ அதில் மந்த்லி இதில் வந்து ஒரு 150 ரூபா பிடிப்பாங்க. ஸோ 450 ரூபா நமக்கு கிரெடிட் ஆச்சு. ஸோ அதிலேருந்து நம்ம விட்ரா பண்ணும்போது சில இதெல்லாம் பிடிச்சிருக்காங்க. அதை போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே டிரான்சாக்ஷன் டீட்டெயிலோட எல்லாமே பக்காவாக வருதுங்க. ஓகேவா? இதில் இந்த இன்கம் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் பல விதமான 5 விதமான இன்கம்லாம் இருக்குது. அதையும் வந்து நாம் ஒன் பை ஒன்னாக நாம பார்க்க போகிறோம். அதெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ 5 விதமான வருமான வாய்ப்புகள் இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எல்லா மக்களும் பேமெண்ட் எடுத்தால் அந்த பேமெண்ட் ப்ரூஃப்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கம்பெனியோட அப்டேட் என்ன, இதில் வந்து இபின் எல்லாம் யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இபின் வாங்கிக்கலாம். கம்பெனியோட எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்து வந்துட்டுருக்கோம். யூடியூப் வீடியோவாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிதி பேங்கோட லிங்க்கு. இதை கிளிக் பண்ணி நிதி பேங்கை ஓப்பன் பண்ணிக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். APK link. ஓகேங்களா? இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. எல்லாமே கம்பெனியோட சேனல் ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய டீம் மேக் பண்ணதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மக்களும் வந்து பேமெண்ட் எடுத்தவங்களும் பேமெண்ட் போட்டுருக்காங்க உண்மையாக. ஓகேவா? கம்பெனியோட ரூல்ஸை பார்த்துட்டு பேமெண்ட் ப்ரூஃப்லாம் ஷேர் பண்ணிடுங்க மறக்காமல். பேமெண்ட் எடுத்தவங்க சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோ மக்களை. நீங்களும் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலைலாம் சிம்பிள் தாங்க. ஓகேவா? KYC பண்ணணும், அதுக்கப்புறம் நிதி அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணுறதுலாம் வந்து ஒரு சிம்பிள் வேலை தான். நாங்கள் நம்மளோட வீடியோஸை ஃபுல்லாக பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எல்லாம் A to Z நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது இல்லாமல் நம்மளோட வெற்றி பாதைன்ற இந்த டெலிகிராம் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நம்ம இந்த வீடியோ கீழே தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த லிங்க் ஒன்றும் இல்லை, இந்த லிங்க்கில் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டெப்பு என்ன, ஜாயின் பண்ண போகிறீங்க. ஸோ அடுத்து வந்து லாகின் லிங்க் இருக்குது, லாகின் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்கிட்ட WhatsApp நம்பர் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். WhatsAppக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இதே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி நம்பர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறதுல ஒரு 5 செகண்ட் தான் நிற்கும் நீங்கள் சப்மிட் பட்டன் கொடுத்த உடனே. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடி நம்பர் நோட் பண்ணாமல் என்கிட்ட கேட்குறீங்க. ஓகே, நாம் எடுத்துற ரெடியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சில பேர் கேட்க மாட்டேன்றீங்க. ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஐடி நம்பர் என்னன்னு தெரியாத ஏதோ ஏதோ போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஐடி நம்பர் போட்டால் தான் லாகின் ஆகும். அது என்னன்னு தெரியல என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த நம்மளோட சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நிறைய வீடியோஸ்லாம் வந்து நாங்கள் போட்டே இருப்போம். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தெளிவாக அதை பார்த்து நீங்கள் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.